இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பரான ஒன் பாட் ரெசிபி, அது என்ன அப்படின்னா சாம்பார் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு டம்ளர் வந்து நார்மலாக எப்பவும் யூஸ் பண்ணுற அரிசி தான், அரிசி வந்து நான் எடுத்திருக்கேன். அதை வந்து போட்டுக்கலாம். எந்த டம்ளரில் எடுத்தீங்களோ அதே டம்ளரில் அரை டம்ளர் பருப்பு, துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு ஆட் பண்ணி இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த சாம்பார் ரைஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்வேன்னு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து மொத்தமே 1.5 டம்ளர், ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு. ஸோ இப்போ வந்து ஒரு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து இதில் ஊற்றி இதை வந்து ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 3 டம்ளர் ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு 2 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றி அந்த தண்ணியிலேயே வந்து இது ஊறட்டும் நல்லா. டோட்டலாக 5 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். இது ஒரு சைடு அப்படியே கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அடுத்தது வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு, கொஞ்சம் குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதுவும் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா புளியில் நிறைய புளியில் வந்து மண் இருக்கும். அதனால் வந்து அதை நல்லா கழுவி எடுத்து நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதையும் வந்து நல்லா ஊறட்டும். இதுவும் ஊற வச்சுக்கலாம். இது ரெண்டுமே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரைஸ் செஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒன் பாட் ரெசிபி அப்படிங்கிறதுனால ஒரு பாட்டில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்காக நான் குக்கர் வந்து எடுத்திருக்கேன். அந்த குக்கரை வந்து ஃப்ளேம் ஆன் பண்ணி அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், தென் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் இப்போ விட்டுக்கலாம். நெய் வந்து மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகமும் நல்லா பொரியட்டும். இது வந்து சாம்பார் ரைஸ்க்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு முக்கியமாக பெருங்காயம் ஆட் பண்ணணும். Because நம்ம வந்து பருப்புக்கு பெருங்காயம் யூஸ் பண்ணுவோம்ல, அதனால். தென் ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணி ஒரு கலக்கு கிளறி விட்டுட்டு தென் ஒரு 10 பல்லு பூண்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். சாம்பார் சாதத்துக்கு பூண்டெல்லாம் ரொம்பவே முக்கியம். ஸோ அதுக்காக பூண்டு நிறையா யூஸ் பண்ணிக்கலாம். தென் ஒரு பெரிய வெங்காயம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து நம்ம ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு என்ன ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இங்கே ஒரு 2 தக்காளி வந்து நான் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நமக்கு என்னென்ன காய்கறி வேணுமோ அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, தென் ஒரு கப் அளவுக்கு வந்து உருளைக்கிழங்கு, அப்புறம் கொஞ்சமாக வந்து கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த 4 தான் நான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம், அவரைக்காய் இருந்தால் அவரைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். என்ன காய்கறி இருக்கோ அதெல்லாமே சேர்ந்து செய்கிறது தான் சாம்பார் சாதம். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், தென் சாம்பார் பவுடர் இருந்துச்சு, ஹோம்மேட் சாம்பார் பவுடராக இருந்தால் ரொம்பவே நல்லது. இல்லைன்னா நம்ம இங்கே கடையில் இருக்க சாம்பார் பவுட்ரு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா வந்து கலரி விட்டுக்கோங்க. அந்த மசாலாலாம் வந்து இந்த காயிலெல்லாம் நல்லா கோட்டாகிற அளவுக்கு நல்லா வந்து நம்ம வந்து கலரி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து மசாலா ஆட் பண்ணனால கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. ஸோ லைட்டாக தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நல்லா வேக விடலாம். அந்த மசாலாவில் வந்து இந்த காய் கொஞ்சம் நேரம் வந்து வேகட்டும். ரொம்பவே வேகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம வந்து விசில் தான் விட போகிறோம். அதனால் கொஞ்சம் நேரம் வெந்தால் போதும். இப்போ நான் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம அங்கே ஆல்ரெடி ஊற வச்சுருந்தோம் இல்லையா அரிசி பருப்பு, அதை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். பட் கண்டிப்பாக தண்ணியோடு ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அரிசி மட்டும் ஊற வைக்கல, அதில் பருப்பு ஊற வச்சுருக்கோம். அதனால் கண்டிப்பாக தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 5 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிருக்கோம். அந்த 5 டம்ளர் தண்ணியோடு இதை வந்து ஆட் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிவிட்டு, பட் நமக்கு இந்த 5 டம்ளர் தண்ணி மட்டும் பத்தாது. ஸோ இன்னமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நம்ம வந்து ஊற்ற போகிறோம். பட் அது எவ்வளோ அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க. ஸோ டோட்டலாக 5 டம்ளர் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு ஊற்றலாம். ஏன் அப்படின்னா சாம்பார் சாதம் எப்போவுமே கொஞ்சம் குழஞ்சிருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வித விதையாக முழு கெட்டியமாக இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்காக தான் எக்ஸ்ட்ரா 1.5 டம்ளர் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு வந்து பார்த்துக்கோங்க. எல்லாம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு பத்தலைன்னொடனே கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா போட்டிருந்தேன். போட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 6-7 விசில் வந்து விடுங்க. அப்போ தான் சாதம் வந்து நல்லா குழஞ்சி இருக்கும். குழையும் போது தான் வந்து சாம்பார் ரைஸ் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்றதுக்கு, பொங்கலோ சாம்பார் ரைஸோ நல்லா குழஞ்சிருக்கும் போது அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக குழைய விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே குழஞ்சிருக்கு. இப்போ வந்து கரண்டி வச்சு நல்லா நீங்கள் அழுத்தி அழுத்தி விடும்போது இப்போ மேலே பார்க்குறப்ப முழுசாக இருக்க மாதிரி இருக்கும் ரைஸு. நீங்கள் வந்து கரண்டி வச்சு நல்லா கிளறி விடும்போது அந்த சாதம் எல்லாமே நல்லா குழஞ்சிடும் பருப்போட. இப்போ பாருங்கள், நல்லா வந்து குழஞ்சிருச்சு. பட் நம்ம இன்னும் புளி ஊற்றலை, இனிமே தான் புளி ஊற்ற போகிறோம். இப்படி வந்து நல்லா அழுத்தி அழுத்தி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக வந்து நம்ம கரைச்சி வச்ச புளியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி நல்லா வந்து கலரி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுக்கோங்க. இந்த சாம்பார் சாதத்துக்கு அப்பளம் எல்லாம் கடிச்சிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். தென் எப்போவுமே வந்து நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியாதப்போ வந்து இது ஒரு ஈஸியான, அதுவும் இல்லாமல் சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரைஸாக இருக்கும். ஃபைனலாக நமக்கு வந்து கொத்தமல்லி தலையை வந்து தூவி விட்டுட்டு தாராளமாக நெய்யை வந்து ஊற்றி அந்த நெய் மெல்ட் ஆகிற அளவுக்கு வந்து ஒரு கலர் வந்து கலரி விட்டிங்க அப்படின்னா சூப்பரான சாம்பார் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். டக்குன்னு ஒரு குயிக் ரெசிப்பியாக இருக்கும் இது. ஸோ அதனால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.